Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என் என்ன பார்க்க போகிறோம்னா மோர் குழம்பு எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு துண்டு தேங்காய், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி மூணு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் சின்ன சீரகம். இதை எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் மோர் குழம்பு செய்யும்போது நல்லாயிருக்கும். அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சிடலாம். கடாயில் வந்து நல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றுனா போதும். மோர் குழம்புக்கு ஆயில் வந்து கம்மியாக ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ஆயில் ஆட் பண்ண வேண்டாம். ஆயில் நல்லா சூடாகட்டும். தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம கடுகு ஆட் பண்ணிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிடுவோம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் கூட ஒரு மூணு பல் பூடு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தாளிக்கிறதுக்கு இன்றைக்கி மூணு வத்தல் ஆட் பண்ணிக்கிறேன். வத்தலை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷ் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன் மினிட் கிளறிக்கோங்க. அடுத்ததாக வந்து நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிற மோர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் கூட நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன் மோராக. அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு லைட்டாக கொதி வந்தோடனே குழம்பை வந்து ஆஃப் பண்ணிக்கணும். இல்லைன்னா மோர் வந்து திரி திரியாக தெரிஞ்சு போயிடும். ஸோ இந்த அளவில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். டேஸ்டான மோர் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.